ம் ம்
சனி இருக்கியா இல்லையால? ஏழ
கேரட்ஸ் கிளாஸ் வச்சிருக்கான்ல.
வரல ஏழ
வாழை
என்னதான் செஞ்சுட்டு இருக்கான்?
வாழை அதான் அந்த பார்க்கவும் ஒன்றுமா குடிக்க முடியலையா?
ஆ சரி சரி. நானும் தீவனத்தில் பெரிய கொண்டவன், வெளியே பார்க்க அப்படி தெரியாது.
நம்ம வீட்டுக்குள்ளே தான் இருந்தது மொத்தத்துக்கு, வெளியே எவ்வளோ சேர்ந்தது ஒன்று இருந்தோம். நம்ம மைக்காரான்னு வச்சிருக்கோமா? வாயம் கமான் காய்ஸ், ஜாயின் பண்ணுறது உனக்கு ஜாயின் பண்ணிவிடுங்க. நம்ம வீட்டுக்குள்ளே மட்டும் அப்படி வச்சுக்கோங்க மொத்தத்துக்கு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆ ஜாயின் பண்ண. ஏ பவுடர் தானே, பவுடர் தானே முக்கியம். சரி, என்ன கண்ணு எடுக்குன்னு தெரியலையா? எடுக்கிற வரைக்கும் எடுப்போம். இப்போதான் ஒரு நல்ல ஃபோனாக வாங்கி லைவுக்கு நல்லா இருக்குது.
சில நூற்றம்பது விட்டாச்சு.
செல்வனுக்கே ஃபஸ்ட் நூற்றம்பது போட்டேன். Welcome welcome to my channel, welcome to my channel. ரெண்டு பேர் பார்க்கிங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இல்லை என்ன பாட்டு எனக்கு விளாண்டுட்டு இருக்கேன்.
இல்லை பவுடர் தான் பவுடர் தான்
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. பத்தொன்பது பேர் பாக்கிங்க.
பவுடர் விடு.
மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை பவுடர் எங்கே தூக்கி எறிகிறா?
அது இல்லை
எங்க கிடக்கு? எங்க தூக்கி எறிகிறான் பாரு. சரிந்தா வச்சுக்க. நம்ம கூட ரூம் மேட்ச் வரணும்னா மறக்காம நம்ம அடுத்தடுத்த டீம் கூட கொடுக்கும். மறக்காம சேனல் வந்து ரூம் மேட்ச் ஜாயின் பண்ணிக்கிடுங்க. ஹாய் ஹாய் நண்புங்க. Hi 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 bro, hi bro. வரும்போது ஏடபிள்யூ போட்டுருவானப்பா, உனக்கு சொல்ல தான் முடியாது. அங்கேருந்து இதை வச்சுட்டீங்க ப்ரோ. அடுத்த மேட்ச் நம்ம கூட ஜாயின் பண்ணி அடிக்கலாம் வாங்க. இல்லை இல்லை ரீலோட் பண்ணாமல் போயிட்டு மாதிரி.
இந்த
இல்லை இல்லை சிஸ்டம் தான் கொஞ்சம் விடுவான் போல.
இல்லை எப்படி இல்லை குளோவல் போட்ட இல்லை அவன்.
அதெல்லாம் player. Come on guys, come on guys, வந்து ஜாயின் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு மே நெக்ஸ்ட்டு ரூம் மேட்ச் போடுவோம். அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. டீம் கூட ரூம் மேட்ச் ஐடி வேணும், ஐடி பாஸ்வேர்டு தானே தரேன். ஐடி பாஸ்வேர்டு வேணும் தரேன். நெக்ஸ்ட்டு வந்து ஜாயின் பண்ணிவிடுங்க மறக்காமல். சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கப்பா. நம்ம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணால் நல்லா தான் இருக்கும். சப்போர்ட் பண்ண மாட்டேங்கல. லைக் பண்ணாங்க மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். பத்து பேர் பார்க்கிங்க. எங்கேருந்து ஏடப்பிளையும் போடுறான் பாருங்க. அவனுக்கு இங்கேருந்து தொண்ணூறு வாக்கு அடிக்கணும்ல. அப்போ என்ன கொழுப்பு இருக்கணும் இல்லை.
ஏன்னா குடிச்சு கொண்டா
ஆ வாங்க வாங்க.
கடகணும் கடகணும் ஊத்து.
ம் வெயிட் பண்ணுங்க.
இன்னும் ரெண்டு பேரும் தான் இருக்காங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை என்ன இல்லை வெளியே வர முடிக்கி. இந்தா இந்தா ஊத்தி ஆப்பிள் பையனு. நம்ம நூற்றம்பது போட்டாலும் அடி வீஸ் தான். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த பூமிநாதன் போட்டுட்டு எடுத்தா அதுக்கப்புறம் டக்குன்னு ஹெட்டு விழுந்துருமோ?
அப்படிலாம் கிடையாது. ஆமாம் ஹீரோ போலயே. என்ன கொழுப்பு இருந்தா என்ன வந்து அடிப்பான். இந்தால வாங்கிக்கலாம். ஆளை காணோம். உடம்பு மட்டும் தான் இருக்கு. பச்சை வேற எடுத்துட்டு இருக்கு. சொகுசாக தான் இருக்கு. தோல் வந்துடக்கூடாது. நம்ம சப்ஸ்கிரைபருக்கு வாய்ப்பு கொடுப்போம். ஆ லைக் ரெண்டு லைக் வந்துட்டு மினிமம் ஒரு பத்து லைக்காவது வரணும்னு பார்க்கேன். மறக்காம நல்லா லைக்காவது பண்ணிட்டு பாருங்கடா. செல்ல குட்டிகளா செல்ல குட்டிகளா. என்ன பவுரா காணும். நம்ம சேனல் நம்ம லைவ் போட்டாலும் ஒரு ஏழு பேராவது பார்க்காமல அது போதானே.
ஏ ராமே, உள்ள போ. அம்மா.
மைக் ஆன் பண்ண ஆஃப் பண்ண யாரும் ஒருத்தரும் பார்க்க முடியாது.
இல்லை உடைக்க கூடாதுல, உடச்சி யார் வரணும்?
இல்ல இல்லை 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 பவர் ஏதாவது வச்சிருக்கான் எனக்கு சிவனே.
Double takedown.
இல்லை இது சீட்டிங் பண்றான்.
இது வந்து நானே பிளேயரு, நானே அப்படி சொல்லக்கூடாது. இல்லை இதுல என்னெல்லாம் சீட்டிங் இருக்கு?
எனக்கு தெரிஞ்சு அப்பதான் நினைக்க செட்டிங் ஏதாவது யூடியூப் பிளேயரை பத்தி அவனே பார்த்து கொ- கொண்டாடிட்டியா?
இதுல ஒரு சீட்டிங்கும் கிடையாது.
எத்தனை நேரம் பூலோகம் இருந்துடல, எத்தனை வாட்டி அடிச்சாலும் சாக மாட்டான், அப்படியே இருக்கான்.
இது போட்டா பூலங்க வரப்போகுது.
எங்களுக்கெல்லாம் பூலகம் ஒரு நேரம் தான் வருது.
இதுல கேரக்டர் பவர் இருக்கணும்ல, அதுக்கெல்லாம் கே இந்தா இது இபி பவர் கேரக்டர் இருக்குல்ல, அது வை. நீ ஒரு கில்ல அடிச்சிட்டோன்னே அது வந்து உடனே வந்துடும். அதான் பான் ஃபயர் வச்சுக்க. நிறைய கேரக்டர் ஹேக்கில் இல்லை, நானே பெரிய பிளேயர்ல.
கிராக்கு ஈக்கு ஏதாட்டும் வந்துட்டியா? எனக்கு தெரிஞ்சு அப்படிதான் தோல்
இல்லை இல்லை ஏற விடாத, எங்கேருந்து வருவான்னு தெரியாதுப்பா. சுற்றி பிளவர் போட்டுருக்கேன்.
பத்தியெல்லாம் இவன் ஏதோ ஒன்று பண்றான் நினைக்கிறேன். இவன் பாரு
Doom.
இல்லை இதுல எங்கல இது
இல்ல ஏதோ எனக்கு ஏதோ சீட்டிங் ஏதோ பண்றானே. நாலு மேட்ச் நம்ம நம்ம நாலு மேட்ச் வர்றதுக்கு நம்ம முட்டைக்கு நான் இது வரைக்கும் வந்ததே கிடையாது.
இதுல என்னெல்லாம் சீட்டிங் இருக்கு?
Double takedown.
இதுல ஒரு சீட்டிங்கும் கிடையாது. வேணா நீ என்னோட லைவ்ல வேணா வேணா போய் பாரு. இந்த லைவை முடிச்சிட்டோன்னு வேணா போய் பாரு. லைவை நான் முடிக்கேன், அப்போ வேணா நீ போய் பாரு. இதுல ஏதாச்சும் இதாக ஹேக் கீக் யூஸ் பண்றானான்ட்டு லைவ் போட்டுட்டு இருக்கேன். இதுல இதுல இதெல்லாம் ஹேக்கே கிடையாதுல, சிரிப்பா வருதுல.
உன உயிர் குறையுதா குறையலையா?
அது நீ லைவ்ல வேணா பாக்கியா வேணா பாரு. நான் வந்து இந்த லைவை வேணா முடிக்கேன். எப்போ தெரியுமா, இப்போ ஒரு இடம் முடிப்பேன் பாரு. அப்போ இந்த லைவ்ல போய் பாரு. நான் வாய்ஸ் போட்டது எல்லாமே இருக்கும். இப்போ பேசுற எல்லாமே இருக்கும் அதில். நீ இப்போ பேசிட்டு இருக்க கூட இருக்கும். வேணா போய் பாரு.
நவுண்டு தொல்லல, இவன் வேற ஹெட் அடிக்கான். ஏஸ் கூட ஒரு பக்கம் ஏதோ சீட்டிங் பண்ணி விளையாடுதான்.
அது எவ்வளோ இல்லை, இது கள்ள ஃப்ராடா இருக்கியா? எவ்வளோ சொல்லுனே, ஒரு பூலோகத்தை போட்டு முக்காவாசி போதுல.
இதில் அப்படி ஒரு ப்ராப்ளம் கிடையாதுல்ல.
இது நம்பவே முடியல மணி.
நீ எவன்ட்டனாலும் போய் கேளு. இந்த நாள்
எனக்கு கேட்கறதுக்கு யார்கிட்ட நிற்காங்க.
Double takedown.
நம்ம ஆட்டம் வெறித்தனமா இருக்கணும்ல. இதுல அப்படி ஒரு ஹேக்கம் கிடையாது. நீ ஆட தெரிலன்னு சொல்லு. Hi bro, hi bro. என்ன ப்ரோ ஏதோ ராகுல் எஃப்எஃப் போலோ ஏதோ அனுப்பி விட்றீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்க. போலோ ப்ரோவா அப்படின்னு என்னது bro? Hi hi Abdul. ராகுல் F F hi bro, hi bro. ஒன்றும் சீசன் கஷ்ட கஷ்டமா? வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ.
ஹலோ ப்ரோ, இவன் பொட்டை ப்ரோ, ஏன் ஒரு பொட்டை ப்ரோ.
இல்லை சும்மா இல்லை, இதெல்லாம் ரியல்ல.
ரியல்லாம் சும்மா ப்ரோ, இதெல்லாம் சும்மா ரியல்மா ஃபேக்குமா ஒன்றும் நம்பாதீங்க ப்ரோ. நீ குறுக்குல ரெண்டு அடிங்கிறத மட்டும் பாருங்க ப்ரோ.
அடங்குய்யால
Doom.
Bro நான் தான் ப்ரோ, நான் தான் கிங் ப்ரோ.
முட்டை கச்சி அடிச்சிடலான்னு பார்த்தா ஏழரை செடி உனக்கு ஏழரை வழங்காம மரணத்தை வழங்காம விட மாட்டானா?
இவர் ஏழரை முதல் போக சொல்ல வரான், இவர் மரணத்தை பரிசு வழங்க வரான் ப்ரோ.
நான் மரணத்தை உனக்கு பரிசா வழங்குறேன். கட் பண்ணலாம் வந்தேன். இப்போ ரியலாங்க லைவ்னா எப்படி தெரியுமா தெரியாதல,
நான் சும்மாவே எழுந்தேன்.
சும்மா அப்படி சொல்லாதுல. ஹாய் ப்ரோ, ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க. Welcome to my channel, welcome to my channel.
நான் சும்மா போ புழு புழுமா bro. Hi bro, hi bro அப்படின்னா நீங்க
இதே இன்னும் நூற்றம்பது போட்டான்.
Hi bro, hi bro.
என்னதான் நூற்றம்பது போட்டாலும் ஜெயிக்க போகிறது ஜெயிக்க மாதிரி தான். டென் கேமிங் ப்ரோ மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நானே வெறும் பாட்டு.
ப்ரோ. பாருங்க ப்ரோ, பாருங்க
ஆனால் இப்போ பொட்டானக்கு ஆடக்கூடாது ப்ரோ.
ப்ரோ. ஏ ப்ரோ
யாரையும் ஆடக்கூடாதுல்ல ப்ரோ. இந்தால வச்சுக்கல.
ஏனோ பவரை காட்டல
அவன் பவர்ல ஒரு அளவுக்கு ஆகாது.
First Doom.
செத்த கூட சுட்டுனதுக்கு என்ன ப்ரோ நீங்க?
என்ன ப்ரோ கேட்டீங்களா ப்ரோ? ப்ரோ அடுத்த மேட்ச் யாருனாலும் வாங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த இந்த ஒருத்தன் பார்க்கல, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணிக்கிடுங்க. நெக்ஸ்ட் மேட்ச் யாருனாலும் வாங்க. பேட்டு வாழ.
Double takedown.
சரி, வெற்றிகரமாக நம்ம ஏழுக்கு ஒன்று அடிச்சு வீசியாச்சு. இதுக்கு மேலே நம்ம சேனலில் யாராவது வரணும் வரங்களாம். வாங்க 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 வாங்க. அவ்வளோதான், வெற்றிகரமாக நம்ம ஜெயிச்சுட்டு இருக்கோம்.
ப்ரோ இவன் ரொம்ப பீத்தோம் ப்ரோ, இவனை நம்பாங்க ப்ரோ. ஃப்ராடு பையன்,
ஒரு கில்லு, அதுவும் ஏழரை சனி ஒரு கில்லு அடிச்சிருக்காரு.
ஃப்ராடு பையன்
என்னதுல இது? இல்லை அமைதியா இல்லை, சொல்லக்கூடாது இல்லை லைவ்ல.
இவன் ஃப்ராடு. லைவ்மா ஃபேக்குமா.
இதில் ஹேக்கே கிடையாதுல. ஹேக்னா ஹெட்செட், ஹெட்செட் மட்டும் தான் விழுறது ஹேக்கு.
போலியே போலியே.
நீ இதை போய் ஹேக்கு கேக்குன்னு சொல்லிட்டு இருக்கா. இது ஹேக்கா?
Free Fire India is
எங்க திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கான். இப்போ நீங்க ரெண்டு பேரும் நான் நான் நம்ம ரெண்டு பேரும் அவன் ஒத்தலை.
இது லைவா?
லைவ் தான், லைவ் தானே போட்டுட்டு இருக்கேன். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நம்ம பேசுறது எல்லாம் கேட்குமா
ம் நான் ஒருத்தன் பார்க்க முடியும்.
ப்ரோ? ஒருத்தனை சப்ரஸும் பண்ணாங்க, சர்ப்ரைஸும் பண்ணாங்க. நம்ம கிட்ட வீடியோ எடுத்தாலும் நம்ம நம்ம கிட்ட வீடியோ எடுத்தாலும் ஏதாட்டும் புழு புழுன்னு தான் இருக்குது.
ஆமாம் ப்ரோ, ஒருத்தரும் சப்ஸ்கிரைப் பண்ணாண்டாம்.
அதுக்கு தெரிஞ்ச விஷயம் தான். இன்னும் போயிட்டியா?
First Doom.
இவன் சில்லற பையன் வேகமாக வரான் ப்ரோ.
ஏறி போய்க்கூடாதோ? இப்படி வச்சா ஹெட் அடிக்கூடாதோ?
ஏ யார் நீ? நீனா?
ஆமாம், இப்படி வச்சா ஹெட் அடிக்கூடாதோ? அடிக்கலாமா இப்படி? அப்பா அடிக்கும்போது அம்மா உறிஞ்சு விட்டு விட்டுருவோம்ல.
Double
பறந்துட்டு வர அடிக்குமா?
ஆமாம்,
அது எப்படி இல்ல?
அதால free fire.
நீ இப்ப நான் இப்ப நான் இதுலயே போய் பறக்க பாரு உனக்கு. இப்ப அடிக்கலான்னா போயிருக்கு.
Hi bro, hi bro. அப்படிதான் அஜித் ஹாய் ஹாய் ப்ரோ. இன்னும் ராகுல் எஃப்எஃப் நூ ப்ரோ அனுப்பிட்டு இருக்காரு. நான் சாத்தாளத்தில் வந்து அடிக்க ப்ரோ. உங்களுக்கு சாத்தாளம் தானே? வரேன் ப்ரோ. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. லைக் யாரும் பண்ண முடியுங்க? லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லை என்ன ரெண்டு ரெண்டு போயிட்டேன். இந்த மூஞ்ச கட்ட தான் எனக்கு ரொம்ப கோவம். நான் நினச்சிவேன் அந்த மிஷின் எடுத்துருவேன், ரெண்டு மிஷினை வெட்டிடுவேன்.
நீ முதல்ல எனக்கு நிலவரத்துல இல்லைன்னா முதல்ல காமிச்சிருப்பேன் ப்ரோ. இவன் வெறும் பாட்டு ப்ரோ.
என்ன உங்கள் டேட்டா காலியாகுன்னு விட்டது? வாங்க வாங்க, டேட்டா வேற காலியாகிட்டான். மெசேஜ் வருது. Ajith bro hi bro, hi bro. நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ரோ. லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. ஒருத்தர் ரெண்டு பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. லைக் பண்ணிட்டு பாருங்க ப்ரோ. ரொம்ப கோவமாக இருக்கும். டெசர்ட்டில் முடிஞ்ச வாங்க. இல்லை டெசர்ட்டுக்கு அம்புக்குறி மாற்றிருக்கான்லோ. பார்க்க அம்புக்குறி மாற்றின மாதிரி இருக்கு. கேட்டு வாழ கேட்டு வாழ என்னல திடீர்னு மாதிரி லேக் அடிச்சுட்டு. இது என்ன விஷயம்னா, இப்படி மூஞ்ச காட்டா நம்மளுக்கு வந்து ரொம்ப கோவம் வரும் பார்த்துடுங்க. இப்போ வந்து அந்த டிஎஸ் அவன் பேர் ஏதோ பேர் வச்சிருக்கான் பார்த்துடுங்க. நம்ம சொல்கிறதுக்கு விரும்பலை. அவர் ஏதோ கெட்டாத்த மாதிரி ஏதோ பேர் வச்சிருக்காரு. அவருக்கு ரெண்டு அடி தலை வாக்க போட்டால் தான் அடுத்த நிமிஷம் பேச மாட்டாரு. மீசையை ஃபஸ்ட்டு வெட்டலாம் மீசையை.
இல்லை கேட்டு வாழ உனக்கு ரெண்டு பொடி குத்துற அமௌண்ட் போட்டிருக்கலாம். அதுக்குள்ளே செத்து போயிட்டான். நம்ம ரெண்டு பேர்த்தையும் அடிச்சுட்டு வீடியோ போடுவோம்.
Double takedown.
இந்த இதான் நம்மளோட அமௌண்ட்டு. அவனும் நம்மள மாதிரி மூஞ்சிலாம் கட்ட மாட்டான். ரெண்டு கிழிச்சு கிழிச்சு போட்டு அனுப்பி விட்ருவேன். ஆஃப்லைன் கிஃப்ட்லையும் பெறக்கூடாது பாவங்க. நம்ம அடி தாங்காம எல்லாம் திடீர்னு ஆஃப்லைன் கிஃப்ட்லையும் போயிடுவானுங்க. அதான் பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ப்ரோ இது வெறும் ஃபன்னு ப்ரோ.
இல்லை ஆமாம், டெசர்ட்டிக்கு வந்து அம்புக்குறி மாற்றிருக்கான்லோ. இந்த அம்பூரின்னா அந்த இது இருக்குல்ல, அது வேற மாதிரி தானே இருந்துச்சு. நம்ம அம்பூரி விரிஞ்சு போயிட்டு மாதிரி இருக்கு.
எந்த ஊர் அந்த பின்னால இருக்காதா?
டெசர்ட்டிக்கு ஒரு மாதிரி டெசர்ட் ஈகிள் இருக்குல்ல, அதான் நம்ம ஒரு அடி வரும். இல்லை
ம்.
ஏழரை சின்ன உள்ள வந்து அடிச்சிட்டாரு. அவர் கண்ணாடி ரெண்டா பேத்தா தான் நல்லா வரும். இழுத்துட்டுல போகுது அவர் வண்டி. எடு
அவர் கிச்சிக்கு மட்டும் தான் ப்ரோ போடுவார் ப்ரோ. நாங்க சீனா போடுவோம் ப்ரோ.
பண்ண முடியாதுல்ல.
இவ்வளோ மேட்செல்லாம் பார்த்து லைக் லைக் போடுறாங்க ப்ரோ.
அதான் லைக்லாம் போட்டுறாதீங்கடா. இருக்கிறதே ரெண்டு லைக்.
நான் ரொம்ப கிழிக்கல ப்ரோ. அங்க ஒரு ஜென்ரேட்டர் ப்ரோ.
என்ன அம்பூரி படையும் முடிக்கு
Double takedown.
என்ன ப்ரோ நீங்க
ஒரு அடி போயிட்டானுவ. அதான் சொல்றேன், தாங்க முடியாது அடி.
ப்ரோ. இவன் பொட்ட ப்ரோ.
சும்மா ஆடல. உண்மையில ஏடபிள்யூ வர முடியும். இவன் ஆகும்னா பூலகத்தை உருண்டையை போட்டு வந்துடுறான்.
இங்க போனல
போல இதெல்லாம் பொய்யில. இப்படி பொட்டானாக்கா பின்னாடி தட்டி கூடாதுல.
டயர்ல இருந்துகிட்டு டம்ப் பண்ணிட்டல ப்ரோ.
அது சொல்லணும்ல.
இவனுக்கு மூஞ்சி கோணுது ப்ரோ. என்னன்னு கேளுங்க
அத்த நான் சுத்த ஆரம்பிச்சாலும் தாங்க முடியாதுல்ல.
ப்ரோ. அவனுக்கு கோவம் வருது ப்ரோ, கோவம் வருது ப்ரோ. அதாவது ரோசம் ப்ரோ. அவர் இங்கிலீஷ்ல ரோசமா. நான் சும்மாவே கிளிப்பேன்.
அப்படியா?
யாரு? பி எஸ் செல்வன். அவர் கெட்ட இடத்துல பேர் ப்ரோ.
அது இதுன்னு டேட்டை தீர்ந்துட்டுன்னு வந்துட்டல.